உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு தன்னுடைய பனிரெண்டாம் பாவத்தில் சிவராஜ் யோக அமைப்பு உருவாக்குது. எப்படின்னா, உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் குரு ப்ளஸ் சூரியன் மிதுனத்தில் இணைகிறாங்க. அந்த இணைவு எப்படி இருக்குன்னா, அது சிவராஜ் யோக அமைவு. பட் அந்த யோக பார்வை எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக விழுறது சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. சத்ருன்றது உங்களுடைய எதிரிகள் ப்ளஸ் உங்களுடைய கடன் ப்ளஸ் உங்களுடைய நோய், உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்பு. அப்போது இந்த இடத்த அந்த குரு பார்வை சிவராஜ யோகத்தோடு பார்க்கக்கூடிய இந்த அமைவும், அதே அடுத்த பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய நாலாம் பாவமாகப்பட்ட அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, வண்டி, வாகனங்கள், மண், மனை, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாம் ப்ளஸ் தாய், தாயினுடைய ஆரோக்கியம். அப்போது தாய் வழி சொத்துக்கள் வரைக்குமே அப்போ இந்த இடமும் இந்த இடத்துல பலம் பெறும். அதற்கு அடுத்தது அந்த பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய அஷ்டம சம்மந்தப்பட்ட இடம். அஷ்டமஸ்தானம்ன்றது உங்களுடைய எட்டாம் பாவம். எட்டாம் பாவம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ரொம்ப நாளாக தீராத பிரச்சனைகள், ரொம்ப நாளாக நம்ம நடக்குமா, இதெல்லாம் ஆகுமா, இது கிடைக்குமா, அவ முடியாது போல் இருக்கேன்னு நினச்சி ரொம்ப நம்ம மன உளைச்சலுக்கு ஆளான அந்த விஷயங்களும், ரெண்டாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப விரும்பியவங்க விலகி போனதுக்கப்புறம் ரொம்பவும் ஒரு ஒரு மனசு மன ரீதியில் பாதிக்கப்படக்கூடிய சில விஷயங்கள். அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை நாம் இந்த குரு பார்வை விழக்கூடிய இந்த காலகட்டங்களில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான அமைவுகளாக மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அப்போது இப்பேற்பட்ட அமைவுகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பலனை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்கள் பொதுப்படையாகவே கண்டகச்சனி அஷ்டமச்சனினால் நிறைய மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க. ஒரு சாதாரண தொழில் ரீதியிலேயே நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிட்டீங்க. சாதாரணமாக உங்கள் முயற்சியில் முடியாத விஷயத்தை கூட ரிஸ்க் எடுத்து முடித்து ஹார்ட் ஒர்க்கால் பெரிய லெவலில் எல்லாத்தையும் உருவாக்கி நல்ல ஒரு குரோத்து கிடைக்கிற நேரத்தில் ஃபைனல் ஸ்டேஜில் அப்படியே ட்ராப் ஆகக்கூடிய அளவுக்கு காரணமே இல்லாமல், உண்மையை சொல்லணும்னா எந்த தப்பும் செய்யாமல் செய்யாத தப்புக்கு பாதிக்கப்பட்டால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட நிலைகளை கடந்து வந்துட்டீங்க. கடந்துட்டீங்கன்னு சொல்லலாம். பட் கடந்து கடந்து முடிச்சிட்டிங்களானா இல்லை, இன்னும் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மன உளைச்சல் உள்ளுக்குள்ளே இருக்குது. பட் வைராக்கியம் இருக்குது. ஏன்னா கடகராசி என்பர்கள் பொதுவாகவே மற்றவங்க ஒரு சில விஷயங்களை செய்யறதுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, செஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்க, மற்றவங்களை சொல்ல வைப்பீங்க. அந்த திறமையும் அந்த ஆற்றலும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, கடகராசி அன்பர்கள் ரொம்ப டீப் திங்கிங், எதுலேயும் ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. நல்ல நட்புகளை வச்சுக்கிட்டு இருப்பீங்க. பணத்தை பெருசாக கால் தேவைனாலும் கால்குலேட் பண்ணாமல் பெருந்தன்மையோடு இறங்கி ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டையும் அழகாக முடிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட திறமையும் டேலண்ட்டும் ஆற்றலும் இருக்குது. அந்த லெவலுக்கு ஒரு அருமையான அமைவுகள் உங்ககிட்ட உண்டு. பட் இந்த அளவுக்கு ஒரு டாப் லெவலில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை கடந்த காலகட்டங்களில் சுருக்கமாக சொல்லணும்னா கடந்த ஆறு ஏழு வருஷமாகவே நிறைய பாதிப்புகளை சந்தித்தவங்க கடகராசி அன்பர்கள். உங்களுடைய வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிங்க. உங்கள் அந்தஸ்து மரியாதை கௌரவம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாச்சு. எங்கே அந்த அந்தஸ்து கௌரவ மரியாதைக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்ற அளவுக்கு படுத்தா தூக்கமில்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு நிறைய மன உளைச்சலை கடந்துட்டீங்க. அப்போது இது எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வந்துட்டார். அது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம். அடுத்தது குரு பகவான் இப்போ பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்காரு. பட் இருந்தாலும் இந்த சிவராஜ யோகா அமைப்பு உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுது. இதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் இன்னும் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குன்னு பாருங்கள். அது இன்னும் ஹை லெவலில் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போது இந்த அமைவுகள் எல்லாத்தையும் கடந்து உங்களுக்கு இன்னைக்கு இந்த முப்பத்தி ஓரு நாட்கள் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே இந்த சிவராஜ யோக அமைப்பு இருக்க போகுது. அப்போ இந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடனாக சில திருப்பங்கள் உருவாகும். தொழில் ரீதியில் எந்த விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகலை நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் சடனாக உங்களுக்கு கை கொடுத்து ஹை லெவலில் கொண்டு போயிடும். அது மட்டும் இல்லை, தொழில் ரீதியில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய பணம், கொடுத்த பணம் போட்டது பிளாக் ஐ லாக் ஐ, நாம் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அது விலை வரலை அப்படின்னு நிறைய விஷயங்களில் ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் சடனாக அது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, வேலை கண்டிப்பாக சொல்கிறேன், கடந்த காலகட்டங்களில் வேலை இழந்தவங்க கடகராசி என்பவர்கள் நிறைய, அதுவும் வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு தான் அந்த பாதிப்புகள் மிக அதிகம். அந்த ரீதியில் பாதிக்கப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ முயற்சி எடுத்து என்னன்னே தெரியல, வேலை எனக்கு அமையலை அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வேலை கை கூடும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. சடனாக கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ரொம்ப நாளாக இந்த வேலை ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த இடத்துல உருவாகிடும். உங்களுக்கு குறிப்பாக சூரியனும் ப்ளஸ் குரு பகவான் இல்லையா, சூரியன் தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு நேரமாகவும், ப்ளஸ் தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள், ரொம்ப நாளாக அவருக்கு உடல் ரீதியில் சில பிரச்சனைகள், அதை சரி பண்ண முடியாத ஒரு நிலைமைகள், இது எல்லாமே சரியாக முடியாத ஒரு நிலைகள், சரி பண்ண நீங்கள் தயாராக இருந்தாலும் அவருடைய உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு கொடுக்கல நினச்சிங்கன்னா அது எல்லாமே இந்த நேரத்தில் கை கொடுக்கும். இந்த நேரத்தில் அதற்குரிய ப்ராசஸிங்கை அழகாக எடுத்து செஞ்சிடுவீங்க. அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் மட்டுமல்லாமல் அரசு உத்தியோகத்தில் இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன், அதற்குரிய வழிகள் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சில புது விஷயங்கள் உங்களை வந்து கமிட்மெண்ட் ஆகி சடனாக அதை வச்சு பெரிய லெவலுக்கு ஒரு ஒரு சில நல்ல இலக்கை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா சில புது முயற்சிகள்ன்றதை விட உங்களை தேடி வரும், அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள உண்டான அந்த மன உளைச்சல், ரெண்டு பேர்த்துக்கு உண்டான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே ஒரு கிளாரிட்டிக்கு வரப்போகுது, ஒரு நல்ல மாற்றத்துக்கு வரப்போகுது. நூறு சதவீதம் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையும் மேனேஜ்மெண்ட்டும் உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. புத்திர பாக்கியம் தடப்பட்டவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக கடகராசி அன்பர்களுக்கு உருவாக போகுது. இதில் ஆன்லைன் ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்தித்ததும் கடகராசி அன்பர்கள் தான். அந்த இழப்புகளை சரிகட்டக்கூடிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். இதில் குறிப்பாக உடன் பிறந்தவர்களால் ஒரு நல்ல ஒற்றுமையோ ஒத்துழைப்போ இல்லை. அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களோட பிறந்தவங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் சரி, அதே நேரத்தில் அவங்களது தொழில் வேலை சார்ந்த ரீதியிலையும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதற்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சரி செய்து கடன் சுமைகளை நீக்கி அதற்கு உண்டான எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு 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 அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைவுகளில் அதற்குரிய வழி பிறக்கும். அந்த வழியை சரியாக பயன்படுத்தினால் அடுத்தடுத்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் நீங்கள் உங்களுடைய புகழ், உங்களுடைய வளர்ச்சி பெரிய லெவலுக்கு இருக்க போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா அந்த ஸ்டேஜ் வந்து அந்த சனி பகவான் கடந்தாச்சு, அடுத்தடுத்து அடுத்தடுத்து வளர்ச்சி பாதையை நோக்கி அவர் போயிட்டே இருப்பார். அது ரொம்ப ஹைலைட். பட் உங்களுடைய திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் சற்று கவனப்படுத்திக்கிங்க. அதையும் தாண்டி சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த குரு, சூரியன், சனி எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்கன்றதும் பார்க்கணும். ஏன்னா அந்த பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துடுச்சுன்னா ஜாக்பாட் அடித்த மாதிரி வேறு லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துரும். பட் நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா அது பெரிய லெவலில் நெகட்டிவாக க்ரியேட் ஆகிடும். அதனால் அதை நீங்கள் பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அதே சமயம் வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு இந்த நேரம் கை கொடுக்கும்.
புது புது நட்புகள் கைக்கூடி வரும். சடனாக சில விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதனால் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மனசுக்கு ஏதோ ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் நம்மளை சூழ்ந்து வர்றது நல்லாவே தெரியும். அதனுடைய கிளாரிட்டி உங்களுக்கு நல்லாவே புரியும். கண்டிப்பாக அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கிற அளவுக்கும் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கிய ரீதியில் கடந்த காலகட்டங்களில் குறிப்பாக ஜாயின்ட்ஸ், எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கோ அந்த ஜாயிண்ட் ரீதியில் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது ஜவ்வு இல்லை எலும்பு சற்று நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் இருந்திருக்கும். அதை ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சிலருக்கு சிலருக்கு மருத்துவத்துறை சார்ந்த ரீதியில் ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைச்சிடும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு நீங்கள் செஞ்சது டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சார்ந்த துறைகளில் நிறைய கடந்த காலகட்டங்களில் இந்த கார்மெண்ட் சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் சரி, நெசவு சார்ந்த துறைகளில் ரீதியில் இருந்தவங்களும் சரி, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் அதற்குரிய நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. கனரக வாகனங்களும் சரி, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். சாதாரண வேலையில் நான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வரக்கூடிய அந்த சம்பளமும் எனக்கு பத்தலை, குடும்பத்திற்கு மீண்டும் மீண்டும் கடனை வாங்கி தான் நான் ஒன்று செய்கிற மாதிரியான நிலைமை இருக்குது. ஏதாவது தொழில் தொடங்கலாமா, இல்லை இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் வேலை வாய்ப்புகள் வேறு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், முயற்சிகள் மட்டும் அல்லாமல் உங்களை தேடி சில நல்ல விஷயங்களும் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மாற்றங்களும் மாறுதலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, இந்த கிரக அமைவுகளில் மிகச்சிறந்த வளர்ச்சியை அடைய போறீங்கன்றது வரக்கூடிய காலங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அமையும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை பார்த்து எல்லா டீட்டெயிலையும் தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க. இன்னுமே நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்த அமைவுகளில் வரும். மேலும் அடுத்த காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.